ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னா வந்து பூண்டானம் தான் காய்ச்ச போகிறோம். எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் சட்டியை வச்சுக்கிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடு வந்தோடனே வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, நல்லா வதங்கட்டும். தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் போட்டுக்கலாம், குழம்புத்தூள், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்க்கறது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு, அதனால். புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி, அதையும் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், நாலு கீற்று அதை அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க, கொஞ்சமாக ஊற்றினா போதும். நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு உப்பு எவ்வளோ போடணும்னு பார்த்துட்டு சேர்த்துங்க. ஆனால் நல்லா கொதி வந்துடுச்சு. முட்டை சேர்த்துக்கலாம். பூண்டு ஆனம் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிம்பிளான ஆனம் தான் இன்றைக்கி, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். பொடி வெங்காயம், பூண்டு, நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.